கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ பாருங்கள், ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு சில விஷயத்தில் பலமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சில விஷயத்தில் சில சாதகமற்ற நிலையும் ஏற்படுத்த போகுது. பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன, இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்கள் அதிகமாக கோவப்பட மாட்டீங்க. அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையும் மறக்கவும் மாட்டீங்க, மறைக்கவும் மாட்டீங்க. உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றது போல் உங்களோட குணங்களை எளிமையாக மாற்றி கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் நீங்கள். இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பாருங்க, தனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற குணத்தோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல் ஆன்மீகத்திலையுமே அதிகமாக நாட்டம் இருக்கும். இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ பார்க்கலாம். புதன் பகவான அதிபதியாக நீங்கள் கொண்டிருக்கிறதுனால புதன் கிழமையில நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதால நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கும். உங்களோட வாழ்க்கையின் தரம் உயர அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்களேன். அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். நன்மை உங்களோட வாழ்க்கையில் வர தொடங்கும். அன்னையின் பரிபூரண அருளாலும் கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு பாருங்க. நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை இதன் மூலம் நீங்கள் உருவாக்கிக்க முடியும். சொந்த ஜாதக கணிப்பு உங்களோட வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. எளிய முறையில் கணிக்க இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்னிராசிக்காரங்க எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மனதில் ஆயிரம் கவலை இருந்தாலுமே அதை வெளிக்காட்ட மாட்டீங்க. யாரையும் துன்புறுத்த மாட்டீங்க. அதே போல் உங்களை யாராச்சும் ஏமாற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்துலையும் ஏமாற மாட்டீங்க. உங்கள் அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் உங்களோட தோற்றம், செயல், சொல் எல்லாமே ரொம்பவுமே அழகாக இருக்கும். நடக்கும்பொழுது அதிக வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீங்க. சுகமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு செயல்படுவீங்க. எல்லோருக்கிட்டையுமே ரொம்பவும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்குவீங்க. ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா திட்டமிட்டு அந்த விஷயத்தில் வெற்றி காணக்கூடிய வரைக்கும் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு செயல்லையுமே ஒரு நிதானம் இருக்கும். வேகம் இருந்தாலும் விவேகத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் நீங்கள். அதே போல் உங்களோட தோற்றத்தை வச்சுலாம் உங்களோட வயது என்ன அப்படின்னு சரியாக சொல்லவே முடியாது. அதே போல் திறமையான பேச்சால சுற்றி இருக்கிற எல்லோரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. உங்களுக்கு பயணங்கள் செல்றது ரொம்பவுமே பிடிக்கும். மற்றவங்க கிட்ட வேலை வாங்குறதுல ரொம்பவும் கெட்டிக்காரங்களா நீங்கள் இருப்பீங்க. அதே போல் உங்களோட பேச்சில் எல்லோரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. நீதி நேர்மைக்கு உட்பட்டு அதற்கேற்றது போல் வாழக்கூடியவங்க. அநீதியை கண்டா பொங்கி எழுந்துடுவீங்க. நியாயத்துக்கு உறுதுணையாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? கன்னி ராசியில பாருங்க, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதம் இருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. இதுல புதன் வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரக அமைப்புகளின் சஞ்சாரமும் அமைஞ்சிருக்கு. தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாயும் ரணருண ரோகஸ்தானத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. இதுல சனி பகவான் வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல சனியும் ராகுவும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறாங்க. லாபஸ்தானத்துல பாருங்க, குரு பகவானும் அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவானும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, இப்போ புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. இவரு குடும்பஸ்தானத்துல இருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறாரு. இதனால பாருங்க, நீங்க எந்த ஒரு விஷயத்திலுமே திட்டமிட்டு செயல்படுத்துனீங்கன்னா நன்மைகளை பெறுவீங்க. அப்படி ஒரு சிறப்பான அமைப்பு. வீண் அலைச்சல் குறைந்து காணப்படும். எடுத்த காரியத்தை நீங்க சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. உங்களோட காரியத்தில் ஏற்பட்டிருந்த தடை, தாமதம், தடங்கல்கள் இது எல்லாமே நீங்கும். அதே போல தேவையற்ற மனக்கவலை வரும். மனதில் போட்டு தேவையில்லாத விஷயத்தை குழப்பிக்காதீங்க. இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்தால் பெரும்பாலும் நன்மையை நீங்கள் பெற முடியும். உங்களோட மனசு மூளையெல்லாம் தெளிவாக இருக்கும். வழக்கு விவகாரங்களில் தாமதமான போக்கு உண்டாகும். நிர்பந்தமாக நீங்கள் வெளியூர் செல்ல மாதிரியான சூழல் வரும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல் கூட வரலாம். பின்னர் சரியாகிடும். அது எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக அனுப்புங்க. எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணி பார்த்து அனுப்புங்க. உத்தியோகத்தை சரியாக முடிக்கணுமே அப்படிங்கிற கவலை இருக்கும். சக ஊழியர்கள்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் மேல தேவையில்லாத வீண் பழி சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை, உங்களோட அன்றாட பணிகளை சிறப்பாக செஞ்சுடுங்க. எதிர்பாராத செலவு வரலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனசாபம் வரும். பிள்ளைங்களால் அவங்களால சின்ன சின்ன தொல்லை வரும். அவங்களோட செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆயுதத்தை பயன்படுத்தும் போதும் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு தேவையற்ற சில காரியத்தை செய்ய வேண்டியதாக இருந்தாலும் அதன் மூலம் நன்மை வரும். குடும்ப நன்மைக்காக கவனமாக திறமையாக செயல்படுத்துங்க. எல்லா விஷயத்திலுமே நன்மையை பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சி கை கொடுக்கும். மகிழ்ச்சியான நிலை இப்பொழுது வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிரணியில் இருக்கிறவங்க பிணக்கு நீங்கி ஒன்று சேர போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நல்லா ஆர்வமாக படிப்பீங்க. விளையாட்டுலையுமே திறமையை வெளிப்படுத்துவீங்க.
உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் உண்டாகும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பளத்தோடு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் அலைச்சல் நீங்கும். சிலர் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை இருக்கும். உங்கள் குழந்தைங்களால சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதுக்காக உங்களோட குழந்தைங்க மேலே ஆத்திரப்படாதீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டத்தை கொஞ்சம் தாங்கிக்கிட்டு செயல்பட்டால் நன்மையை பெறலாம். சித்திரை 1, 2ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் தம்பதிகளுக்குள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் போது பொறுமையாக மற்றும் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. திருமணமாகாமல் இருக்கிற நீங்கள் அதற்குண்டான முயற்சிகளை ஈடுபட்டால் திருமணம் நல்லபடியாக நடக்கும். புதுசாக வீடு மனை வாங்கணும் அப்படிங்கிற யோசனை இருக்கிறவங்களுக்கு உங்களோட எண்ணம் ஈடேறும். இந்த மாதம் நீங்கள் நவகிரகத்தை வணங்கி வருவதால் பல நன்மைகளை பெறக்கூடிய யோகம் இருக்குது. தடைப்பட்ட அனைத்து சுப பலன்களுமே உங்களோட இல்லம் தேடி வர போகுது. குரு லாபஸ்தானத்தில் அதிசாரமாக வக்கர கதியில சஞ்சாரம் செய்யறதுனால எல்லா வகையிலுமே வெற்றிகளையும் நன்மைகளையும் நீங்கள் பெற போறீங்க. ஏன்னா அனைத்து வெற்றிகளையும் வழங்கக்கூடிய உபஜயஸ்தானம் வலுப்பெற்று இப்போ உங்களுக்கு இருக்கு. இதனால பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. கூட பிறந்தவங்களால அனுகூலம் வரும். எதிர்பார்த்த வீடு வாகனம் போன்ற சுப செலவு கொஞ்சம் உண்டாகும். எதையுமே திட்டமிட்டு செய்யுங்க. நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்த நிலை இப்போ மாறுது. மன தடுமாற்றம் நீங்கி காரிய சித்தி வரும். புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகி இருக்கு. மனதை இலகுவா வச்சுக்கோங்க. முகம் பொலிவா இருக்கும். பெண்களுக்கு மன உளைச்சல் நீங்கி நிம்மதி கிடைக்கும். தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களை மகிழ்ச்சியில் திளைக்கும். விரும்பிய கடன் தொகை அரசுடைமை வங்கியில பெறுவது சாத்தியமான விஷயமா இருக்கு. மந்தமா இருந்த தொழிலுமே இப்ப பாருங்க மலமலன்னு வளரப்போகுது. அரசின் இலவச வீட்டு மனை திட்டத்துல வீடு மனை போன்ற நல்ல விஷயங்களும் கிடைக்கும். பிள்ளைங்களோட திருமணம், உத்தியோகம், தொழில், கல்வி போன்ற கவலைகள் உங்களை விட்டு நீங்கிடும். கண்டகத்துல சனி பகவான் நிற்கிறதுனால ஏழை பெண்களின் திருமணத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க உதவிகளை செய்யுங்க. தடையில்லாத முன்னேற்றத்தை இதன் மூலம் நீங்க பெறுவீங்க. ஒரு வெற்றி வாய்ப்பு உருவாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரியான விஷயத்தை செய்யறதுனால நன்மைகளை பெரும்பாலும் பெற முடியும். அனைத்து வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் நன்மைகளை நீங்க பெறலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ மிதமான பலன்கள் உண்டாகும். வேலையில பாருங்க கொஞ்சம் அழுத்தம் இருக்கும். சில இடத்துல வேலை சவாலாக கூட இருக்கலாம். ஆனா அதை நீங்க பெரிதுபடுத்தாமல் கொஞ்சம் திறமையா செயலாட்டினா நன்மையை பெறலாம். உத்தியோக ரீதியா ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடியும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகள் ஏதாவது ஈடுபடுறீங்க, புதுசா ஏதாவது தொழில் தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா எச்சரிக்கையா செயல்படுங்க.
குடும்பத்தில் புரிந்துணர்வு நல்லபடியாக இருக்கும். பிள்ளைங்களால் மட்டும் கொஞ்சம் கவலை வரும், கவனமாக இருங்க. அலுவலகத்தில் இணக்கமான சூழல் இருக்கும். எதிர்பார்த்த மாறுதல் வர கொஞ்சம் தாமதமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னா கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரக்கூடாதுன்னா விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்பவுமே நல்லது. எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தா வியாபார விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. புதிய முதலீடுகளை ரொம்பவுமே கவனமாக செயல்படணும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட தேவைக்காக கொஞ்சம் பாடுபடணும். பண விஷயத்தில் ரொம்பவுமே நிதானமாக எச்சரிக்கையாக செயல்படணும். பெரியவங்களோட ஆசையும் உங்களோட வாழ்க்கையில் பல திருப்பு முனையை கொடுக்கும். முன்னோர்களின் ஆசை பெற்ற சிறப்பான வாழ்வு வாழ கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கன்னிராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.